எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம TET CLASSல நைன்த் படத்தை தான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படத்தை தான் பார்த்துருக்கோம். அந்த நைன்த் ஸ்டாண்டர்டில் தமிழ் படத்தை பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் பாடத்தில் இரண்டாவது பாடத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த இரண்டாவது பாடத்தில் உங்களுக்கு நான் 6 ஹெட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே நம்ம 3 பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பேலன்ஸ் 3 பார்க்க போறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா புறநானூறு அதை பார்க்க போறோம். அடுத்து தண்ணீர் அப்படின்ற ஒரு சிறுகதையை பார்க்க போறோம். அடுத்து துணை வினைகள் அப்படின்ற இலக்கண பகுதியை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ மறுபடியும் நிறைய பேர் கேட்குறீங்க, சார் எப்படி சார் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கீங்க. நான் ஒரு ஒரு வீடியோலையும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ஜாயின் பண்ணுற விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய மொபைல் நம்பரும் என் இமெயில் ஐடி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப்புக்கோ இல்லை மெயில் ஐடிக்கோ உங்களுடைய நேம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை சென்ட் பண்ணுங்க. நானே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுறேன், எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானே உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணுற விருப்பப்படுறவங்க கொஞ்சம் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது 20ஆம் தேதிக்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் லாஸ்ட் கிளாஸ் நடந்த பிடிஎஃப் அனுப்புறது ரொம்ப சிரமமாக இருக்கு. ஸோ நீங்கள் சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பாடப்பகுதிக்கு போவோம். பாடப்பகுதிக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணணும் அதனால படிக்கணும் அப்படின்னு நினைச்சு படிக்காதீங்க. ஒரு ஒரு பாடப்பகுதிக்குள்ள படிக்க ஆரம்பிக்கிறப்ப இந்த பாடப்பகுதியில் என்ன இருக்கு, அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆர்வமா போங்க. நம்ம தெரிஞ்சுக்கிறணும், இந்த பாடத்துல என்ன விஷயம்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நினைச்சு நீங்க படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம எக்ஸாமுக்குன்னு படிக்கிறப்ப ஒரு ப்ரெஷர் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். அது இருக்கவே கூடாது. இந்த பாடத்தை எடுத்துக்கோ, இந்த பாடத்துல என்ன இருக்கு, நம்ம இந்த பாடத்துல என்ன தெரிஞ்சுக்கிற போறோம் அப்படின்னு நினைச்சு நீங்க படிங்க. ஒவ்வொரு பாடத்தையும் ஆர்வமா படிங்க, நம்ம ஈஸியா வின் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ ஓகே, இன்னைக்கு நம்ம தமிழ் பாடத்துல இரண்டாவது பாடத்தை பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம 3 பகுதி சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம எதை பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இலக்கண பகுதியை பார்த்துருவோம். இலக்கண பகுதியை பார்க்குறப்ப நீங்க வீடியோவை ஒன் டைம் பார்த்துட்டு அப்புறம் நான் கொடுத்துருக்க பிடிஎஃப் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு புரியாது. சரிங்களா? ஸோ நான் கொடுக்குற எக்ஸ்பிளைனை நீங்க கேட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்க படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? இலக்கணத்துக்கு ரொம்ப நம்ம அலட்டிக்கிற வேண்டாம். நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும். ஸோ நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம இலக்கண பகுதியை பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா துணை வினைகள். துணை வினைகள் தான் நம்ம பார்க்க போறோம். போர்டு தெரியலன்னா நல்லா நான் சொல்றப்ப நீங்க நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாருங்க, துணை வினைகள். துணை வினைகள் தான் நம்ம பார்க்க போறோம். துணை வினைகள்ல என்ன சார் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாருங்க, தனி வினை, கூட்டு வினை, அடுத்து முதல் வினையும் துணை வினையும். பாருங்க, மூணு இது சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒன்னு தனி வினை, ரெண்டு கூட்டு வினை, மூணு முதல் வினை துணை வினையும். இப்போ மூணு வினை நான் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போறது தனி வினை. தனி வினைனா என்ன நான் சொல்றப்ப கவனிச்சுங்க, ஈஸியா இருக்கும், அலட்டிக்க வேணாம், சிம்பிளா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கவனிச்சுங்க. ஃபர்ஸ்ட் தனி வினைனா என்ன உங்களுக்கு அதுலயே ஒன்பதா கொடுத்துருப்பேன். நீங்க டைரக்டா ஒன்பதா படிக்கிறப்ப உங்களுக்கு புரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் கவனிச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, தனி வினைனா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனி விடையடைகளை கொண்ட வினை சொற்களை தனி வினை என்பார். அதான் சார் தனி வினை அடிகளை கொண்ட, பாருங்க, தனி வினை அடிகளை கொண்ட, இதுல முக்கியமான விஷயம் வினை அப்படின்ற வார்த்தை. தனி வினை அடிகளை கொண்ட வினை சொற்களை நம்ம என்ன செய்வோம்னா தனி வினை என்பர். அது என்ன சார் தனி வினை சொற்கள்? எக்ஸாம்பிள் சொல்ற பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்ப பாருங்க, தனி வினை, தனி வினை என்ன ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இந்த மூணு எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதுல பாருங்க, படி, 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 இது மூணுமேவும் வினை. இது மூணுமேவும் வினை. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது மூணுமேவும் நமக்கு வினை. அப்ப ஒரு சொற்களில் ஒரு பகுதி வந்து என்ன ஆகுது, வினை வருது. சரிங்களா? அதை இப்ப நல்லா கவனிச்சுங்க. தனி வினையடைகளை கொண்ட வினை சொற்களை தனி வினை என்பர். இதுல பாத்தீங்கன்னா இவற்றில் படி என்னும் சொல் வினை அடியும். ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த படி என்னும் சொல் வினை அடிகளையும், இந்த பேலன்ஸ் இருக்கு என்ன சொல்லுவாங்க சார், இந்த பேலன்ஸ் இருக்குதா, இதை வந்து ஒட்டுக்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க, ஒட்டுக்கள் சொல்லுவாங்க. அதை பாருங்க, இப்ப படிக்க பாருங்க. படி என்னும் வினை அடையும் சில ஒட்டுக்களும் உள்ளன. பாருங்க, படி எனும் வினை அடையும் சில ஒட்டுக்களும் உள்ளன. சரிங்களா? அடுத்து பாருங்க, படி எனும் வினையடி பகாப்பதம் ஆகும். அது என்ன சார் படி என்னும் வினையடி பகாப்பதம் ஆகும்? பகாப்பதம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க, பிரிக்க முடியாததும் பிரித்தால் பொருள் தராத சொல் பகாப்பதம் எனப்படும். பாருங்க, நல்லா கவனிச்சுக்க. வினைன்றது நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். சிங்கிள படி, இந்த படி, இந்த படின்றதா வினை, இந்த கூட வந்தது ஒட்டுக்கள் சொல்றோம். இப்ப பாருங்க, இந்த படியத்தான் வினைன்னு சொல்றோம். சரிங்களா? அதான் பாருங்க, படி என்னும் வினையடி பகாப்பதம் ஆகும். அதான் சார் பகாப்பதம்னா என்ன சார் அப்படின்னா, பிரிக்க முடியாததும் பிரித்தால் பொருள் தராத சொல்லும் பகாப்பதம் எனப்படும். இப்ப பாருங்க, படியுங்கள், இதை பிரிச்சீங்கன்னா பாருங்க, படின்றது வினை, யுங்கள் படியுங்கள் அப்படின்றப்ப அதை பிரிச்சா பொருள் தராது. அந்த வார்த்தையை பிரிச்சா பொருள் தராது. அப்படி பொருள் தராது இருக்கத்தான் நம்ம பகாப்பதம் சொல்றோம். சரிங்களா? பிரிச்சா பொருள் தராது. ஒரு வினையை பிரிச்சா பொருள் தராது. இந்த படி அப்படின்ற வார்த்தையை கூட பிரிச்சு பாருங்க, பொருள் தராது. சோ நம்ம பிரிச்சா பொருள் தராததான் பகாப்பதம்ன்றோம். சரிங்களா? அப்ப இவற்றில் படி என்னும் வினையடியும் சில ஒட்டுக்களும் உள்ளன சொல்லிட்டேன். படி என்னும் வினையடி பகாப்பதம் ஆகும். அதை மேலும் பொருள் தரக்கூடிய கூறுகளாக பிரிக்க முடியாது. பொருள் தரக்கூடிய கூறுகளாக பிரிக்க முடியாது. நான் பிரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? அப்ப தனி வினையடிகளை கொண்டு, அப்ப இதை பிரிச்சா பொருள் தராது. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது தனி வினையடி. சரியா? ஏன்னா இதை பிரிச்சாலும் பொருள் தராது. ஆனா அப்ப இது என்ன இருக்கு? தனி ஒண்ணுதான் இருக்கு. அப்ப இது என்னது? தனி வினையடை. சரிங்களா? அப்ப புரிஞ்சுச்சா? தனி வினையடை புரிஞ்சுச்சா? ஏன்னா ஒண்ணு நீங்க புரிஞ்சாதான் இலக்கணத்துல வந்து ஒன்னோட ஒண்ணு லிங்க் இருக்கும். சரிங்களா? ஒண்ணு புரிஞ்சாதான் நமக்கு அடுத்தது போக முடியும். அடுத்து பாருங்க கூட்டு வினை. அடுத்து பாருங்க கூட்டு வினை. அதான சார் கூட்டு வினைனா சார் என்ன சார் கேட்டீங்கன்னா, பாரு, கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்களை கூட்டு வினை என்பர். அதான சார் கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்களை கூட்டு என்பர். அதான் சார் கூட்டு வினை சொற்களை. இதை வந்து தனின்னு சொல்லிட்டேன். இது சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பாருங்க, இதுல பாருங்க, ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தியடி, முன்னேறினோம். இது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இதுல பாருங்க, ஆசைப்பட்டு, நல்லா கவனிச்சுங்க. இதுல பாருங்க, இதை வந்து ஆசைப்பட்டுன்னு சொல்லலாம். ஆசைப்பட்டு, இத கண்டுபிடி, கண்டுபிடி. அடுத்து பாருங்க தந்தியடி. உங்களுக்கு போர்டு தெரியலன்னா நான் சொல்றப்பே கேட்டுக்க. தந்தியடி. அடுத்து முன்னேறு. பாருங்களா, முன்னேறு. இப்ப பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. கூட்டு வினையடிகளை கொண்ட வினை சொற்களை கூட்டு வினை என்பர். இவற்றில் பாருங்க, இவற்றில் ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி. பாருங்க, ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி, முன்னேறு அவற்றின் என்பன அவற்றின் வினையடிகள். இதெல்லாம் வினையடிகள். இதுலயும் பாருங்க சிங்கிள் வினையடி தான். இதுல பாருங்க வினையடிகள் சொல்றோம். இப்ப என்ன செஞ்சோம்? தனி வினை வந்து பிரிச்சா பொருள் தராதுன்னு சொன்னோம். ஆனா கூட்டு வினையில பிரித்தால் பொருள் தரும். அதைத்தான் கூட்டு வினைன்னு சொல்றோம். சரிங்களா? அதை என்ன சொல்லுவாங்கன்னா பகுபதம் சொல்லுவாங்க. முன்னாடி பார்த்தது பகாபதம். அதாவது பிரித்தால் பொருள் தராதது பகாபதம், பிரித்தால் பொருள் தருவது பகுபதம். சரிங்களா? அதான் பாருங்க, அவை அதாவது இவற்றில் ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி, முன்னேறு என்பன அவற்றின் வினை அடிகள். அவை பகுபதங்கள் ஆகும். அதை சொல்லிட்டேன், அவற்றை பகுபதங்கள் ஆகும். இவ்வாறு பகுபதமாக உள்ள வினையடிகளை கூட்டு வினையடிகள் என்பர். சரிங்களா? அப்ப இதுல வந்து என்னது, தனியா ஒரு வார்த்தை படி வினை மட்டும்தான் இருக்கு. இதை பிரித்தால் பொருள் தராது. அப்ப அது தனி வினை. இதுலயும் தனி ஒரு வினை இருக்கு, ஆனால் பிரித்தால் பொருள் தரும். அப்ப கூட்டு வினை. சரிங்களா? சரிங்களா? அப்ப இதை பிரித்தால் பொருள் தராதது பகாபதங்கள், பிரித்தால் பொருள் தருவது பகுபதங்கள். சரிங்களா? அப்ப தனி வினைன்றது பகாபதம், கூட்டு வினைன்றது பகுபதம். சரிங்களா? இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கவனிச்சுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த கூட்டு வினைய மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. இந்த கூட்டு வினைய மூன்று பிரிவாக கூட சொல்லலாம். அதான் சார் கூட்டு வினைய மூன்று வினையா சொல்லலாம். பாருங்க, கூட்டு வினை மூன்று வினையாக ஆக்கப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, பெயர் வினை.
பெயர் பிளஸ் வினை வினை. அப்ப ஒரு வினையா வந்துருச்சு. அடுத்து வினை பிளஸ் வினை வினை, அடுத்து ரெண்டு வினையா வந்துருச்சு. அடுத்து இடை பிளஸ் வினை, அடுத்து மூணாவது வினை. அப்ப மூணு வினை வந்துருச்சு. இப்போ நீங்க பாருங்க, பெயர் பிளஸ் வினை பாருங்க, தந்தி பிளஸ் அடி, கேள்வி பிளஸ் படு. இந்த அடி படுன்றது வினை, இந்த அடின்றது படுன்றது வினை, உங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, இது தந்தி, கேள்வின்றது பெயர். என்ன சார் ஒரு ஒரு அகராதி பெயர் இல்ல, நம்ம ஏற்கனவே லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்திருக்கோம். ஒரு நல்ல நூல் அப்படின்ற வார்த்தை இருக்கும். அந்த பெயர் சொல்லுக்கு இணையான ஒரு அடிச்சொல் சொன்னோம். ஏற்கனவே லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம், ஒரு நல்ல நூல் அப்படின்னு சொன்னோம்ல, அதே அளவுதான் இது வரும். அப்ப இந்த தந்தி, இந்த கேள்வின்றது பெயர், இந்த வினைன்றது அடி பிளஸ் படு. சோ இந்த ரெண்டு விதமா வரலாம். அப்ப தந்தி பிளஸ் அடி தந்தி அடி, கேள்வி பிளஸ் படு கேள்விப்படு. அப்ப பெயர் பிளஸ் வினை சேர்ந்து வினைன்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, என்ன பாருங்க, வினை பிளஸ் வினை. இதுல பாருங்க, கண்டு பிளஸ் படி கண்டுபிடி, சாரி கண்டு பிளஸ் பிடி கண்டுபிடி. அடுத்து சுட்டி பிளஸ் காட்டு சுட்டி காட்டு. இது ரெண்டுமே வினைதான். கண்டுன்றது வினைதான், பிடின்றது வினைதான், சுட்டின்றது வினைதான், காட்டுன்றது வினைதான். அப்ப ரெண்டுமே வினையா வந்தா வினையா வரலாம். சரிங்களா? இப்ப உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். அடுத்து பாருங்க, இடைவினை. அதாவது இடை பிளஸ் வினை சேர்ந்து வினையா வரலாம். பாருங்க, முன் பிளஸ் ஏறு, பின் பிளஸ் பற்று. அப்புறம் முன் ஏறு. இதுல பாருங்க, முன் ஏறு, அப்ப ஏ அப்படின்ற வார்த்தை நடுவுல வருது, அப்ப இடை, அப்ப இடைவினை. முன் ஏறு, பின் பற்று, அந்த பான்ற வார்த்தை வருது. சோ அது நடுவுல வருது, இதுதான் அது நடுவுல வர வார்த்தைனால வினை ஏற்படுது. அதான் இடை பிளஸ் வினை, முன் ஏறு. சரிங்களா? அப்ப மூணு வகை உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். இதை வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்து நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்கேன். நீங்க இந்த பிடிஎஃப் பாக்குறப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியா புரியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இப்ப என்ன செஞ்சோம், தனி வினை பார்த்துட்டோம், கூட்டு வினை பார்த்துட்டோம், கூட்டு வினைனா மூணு வகைகள் பார்த்துட்டோம். இப்போ அடுத்து பார்க்குறது கொஞ்சம் இதை கவனமா கவனிங்க, ஈஸியா இருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, முதல் வினையும் துணை வினையும். நல்லா கவனிச்சுக்க. முதல் வினைனா என்ன சார், துணை வினைனா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். நல்லா கவனிச்சுக்க. ஃபர்ஸ்ட் முதல் வினைனா என்ன, நல்லா கவனிச்சுங்க. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்ல போறது முதல் வினை. முதல் வினைனா என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? கவனிங்க. இப்ப பாத்தீங்கன்னா முதல் வினைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அதை நான் கொஞ்சம் இப்ப சொல்றதை கொஞ்சம் கவனமா கவனிங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். நல்லா கவனிச்சுங்க, கவனிங்க. அதாவது முதல் வினை என்ன? கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை. பாருங்க, கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை முதல் வினை எனப்படும். சரிங்களா? பாருங்க, கூட்டு வினை. இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, நான் படம் பார்த்தேன், இதெல்லாம் சேர்ந்தது கூட்டு வினை. நான் படம் பார்த்தேன். சரிங்களா? இதுல பாருங்க, இதுல வினை எது? பார். இந்த பார்ன்ற வார்த்தை தான் வினை.
நல்லா கவனிச்சுங்க, இந்த பாருன்ற வார்த்தை தான் வினை. நல்லா மறுபடியும் கவனிச்சுங்க. இப்ப வந்து முதல் வினைன்னு சொல்ல போறேன். இப்ப பாருங்க, நான் படம் பார்த்தேன். இதுல வந்து இந்த பாருன்ற விஷயம் தான் உங்களுக்கு என்னன்னா வினை. இதுல பாருங்க, கண்ணன் போவதை பார்த்தேன். பார், இந்த பாருன்ற வார்த்தை தான், இந்த பார்ன்ற வார்த்தை தான் உங்களுக்கு முதல் வினை. சரி, அப்ப கவனிங்க, கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை, தன் அடிப்படை பொருளை தரும் வினை என்ன சொல்லியிருக்கோம்? பொருளை தரும் வினை, பொருளை தரும் வினை தான் என்ன சொல்லியிருக்கோம்? இந்த முதல் வினைன்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்ப பாருங்க, எக்ஸாம் கொடுத்தேன். நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். ரெண்டு எக்ஸாம் கொடுத்தேன். இதுல பாருங்க, இந்த சொற்றொடரில் பார் என்னும் வினை கண்களால் பார்த்தல் என்னும் பொருளை தருகிறது. பார்க்கிறது என்னது? கண்களால் பார்த்தேன். அப்ப அடிப்படை பொருளை தருதா? அப்ப கூட்டு வினையில் முதல் வினையானது பார்க்கிற வார்த்தை வந்து ஒரு அடிப்படை பொருளை தருது. கண்களால் பார்த்தல் ஒரு அடிப்படை பொருளை தருது. நான் சொல்றது புரியுதுல? கண்களால் பார்த்தல். அப்ப பார்ன்ற வார்த்தை வந்து ஒரு அடிப்படை பொருளை தருது, கண்களால் பார்த்தல். இப்ப பாருங்க, நான் படம் பார்த்தேன், இந்த பார்ன்ற வார்த்தை தான் கண்களால் வருது. இந்த பார்த்தேன்ற விஷயம் இல்லைன்னா நான் படம்னா பொருள் வருமா? வராது. அது என்ன பாருங்க, கண்ணன் போவதை அதன் பட்டா பொருள் வருமா? வராது. அப்ப அந்த பார், கண்களால் பார்த்தேன் அப்படின்ற பொருள் உணர்த்துது. இதைத்தான் என்ன சொல்லுவாங்கன்னா முதல் வினைன்னு சொல்லுவாங்க. இதைத்தான் என்ன சொல்லுவாங்க? முதல் வினைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, துணை வினை. அப்புறம் துணை வினைனா என்ன சார்? இது நல்லா கவனிச்சுங்க, ரெண்டுக்குள்ள சிம்பிள் தான். துணை வினைனா என்னன்னு பாருங்க. பாருங்க எக்ஸாம்பிள் பாருங்க, ஓட பார்த்தேன். பாருங்க, ஓட பார்த்தேன். அடுத்து எழுதி பார்த்தேன். இதுல பாருங்க, ஓடன்றது ஒரு வினை, பாருன்றது ஒரு வினை. இதுல பாருங்க, எழுன்றது ஒரு வினை, பாருன்றது ஒரு வினை. அப்ப ஒரு வார்த்தையில ரெண்டு வினை வருது. நல்லா கவனிச்சுங்க. இப்ப நான் சொல்ல போறது உங்களுக்கு துணை வினை சொல்லிட்டேன். அதாவது முதல் வினைக்கு துணையாக, இப்ப முதல் வினை என்ன சொல்லிட்டேன் இதுல எக்ஸாம்பிள் பாருங்க, ஓட பார்த்தேன் அப்படின்றது. அப்புறம் ஓட அப்படின்றது முதல் வினை. அடுத்து ரெண்டாவது பாருங்க, எழுதி பார்த்தேன், எழுன்றது முதல் வினை. இப்ப உங்களுக்கு சொல்றேன் கவனிங்க, முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை தரும் வினை. அடுத்து பாருங்க, முதல் வந்து ஓட, அடுத்து பார்த்தேன், பாருன்றது ரெண்டாவது வினை. அப்ப முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை. அப்ப இந்த பாருன்ற வார்த்தை என்ன இலக்கண பொருள் சார் தருது? வேறு ஒரு இலக்கண பொருளை தந்தா தான் அதை என்ன சொல்றாங்கன்னா துணை வினைன்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு வினை இருக்கு, முதல் வினைக்கு துணை வினை ஒண்ணு இருக்கு. அந்த துணை வினை வந்து ஒரு பொருளை உணர்த்தணும், அதாவது வேறு இலக்கண பொருளை உணர்த்தணும். அது சார்ந்து இல்லாம வேறு ஒரு இலக்கண பொருளை உணர்த்தணும். பழச பார்த்தோம், பாருன்றது கண்களால் பாருன்னு சொல்றோம். இதுல என்ன சார் வித்தியாசம் இருக்கு? இப்ப கவனிங்க, ஓட பார்த்தேன், இந்த வார்த்தையில பாருன்றது எதை குறிக்குது? ஓட பார்த்தேன். இதில் பார் என்பது முயன்றேன், ஓட பார்த்தேன். பார்த்தேன்றது முயன்றேன், அப்ப ஓட முயன்றேன். அப்ப இதுல வந்து பாருன்ற வார்த்தை முயன்றேன் என்னும் முயற்சி பொருளை தருகிறது. அதான் முதல் வினை வந்து இன்னொரு துணையாக வர வினை வந்து ஒரு இலக்கண வேறு ஒரு இலக்கண பொருளை தரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஓடன்றது ஒரு பொருள், அதுக்கு இணையாக வேற ஒரு இலக்கணம் வந்து ஓட பார்த்தேன். அப்ப பார்த்தேன் ட்ரை பண்றது, அப்ப முயற்சித்தேன் அப்படின்னு வரும். அடுத்ததா பாருங்க, எழுதி பார்த்தால். ரெண்டாவது எக்ஸாம்பிள் எழுதி பார்த்தால். இதுல பாருங்க, இதுல பார் என்பது சோதித்து அறிதல். எழுதி பார்த்தால், எழுதி பார்த்தா என்ன சொல்லுவோம்? செக் பண்ணி பார்க்கிறோம். நம்ம படிச்சது நினைவுல இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கிறோம். அப்ப சோதித்து அறிதல். அப்ப இதுல பாருங்க, எழுதி பார்த்தால், எழுதுன்றது ஒரு வினை, பாருன்றது ஒரு ரெண்டு வினை வருது. அப்ப முதல் வினைக்கு அடுத்த வினை வந்து வேறொரு இலக்கண பொருளை தரணும். அப்ப இதுல பார்க்கிறது இன்னொரு இலக்கண பொருள் என்ன வருது? சோதித்து அறிதல். சோதித்து அறிதல் அப்படின்ற இலக்கண பொருள் தருது. சோ இதுதான் இது. இப்ப நான் சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியும் பாருங்க. தனி வினைன்றது ஒரு சொல்ல ஒரே ஒரு வினை இருக்கு. இப்ப படியுங்கள் அப்படின்ற ஒரு வினை இருக்கு. இது படின்ற ஒரு வினை வந்துச்சு. அப்புறம் இந்த சொல்ல வந்து பிரிச்சால் பொருள் தராது. அந்த பொருள் தராதத பகாபதம் சொல்றோம். சரிங்களா? அந்த பொருள் தராத பகாபதம் சொல்றோம். சரியா? அதைத்தான் என்ன சொல்றோம்? தனி வினைன்னு சொல்றோம். சரிங்களா? ஒரு சொல்ல ஒரு வினை இருக்கு, அந்த சொல்ல பிரிச்சா பொருள் தராது. அந்த பொருள் தராத பேர் என்னன்னு கேட்டா பகாபதம். சோ ஒரு வினை இருக்கு, அதை பொருள் தரல, அந்த பகாபதத்தை என்ன சொல்லுவாங்கன்னா தனி வினைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, கூட்டு வினை. அதே மாதிரி ஒரு சொல்லு இருக்கு, அதுல ஒரு வினை இருக்கு. சரிங்களா? ஆனா அது பிரித்தா பொருள் தரும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டு வினை. முடிஞ்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த கூட்டு வினை மூணு, இந்த வினை வந்து மூணு விதமா ஆக்கலாம்னு சொன்னாங்க. அது என்னன்னா பெயர் பிளஸ் வினை, பெயர் வினை, அடுத்து வினை பிளஸ் வினை வினை, அடுத்து இடை பிளஸ் வினை வினை. இந்த மூணு விதமா பிரிக்கலாம்னு சொன்னாங்க. அடுத்தது என்ன சொன்னேன்? முதல் வினையும் துணை வினையும். முதல் வினைனா என்ன சார் அப்படின்னு நான் என்ன சொன்னேன்? முதல் வினைனா என்ன சொன்னேன்? அதாவது எக்ஸாம்பிள் சொன்னேன், நான் படம் பார்த்தேன், நான் படம் பார்த்தேன். இந்த கூட்டு வினையில பாருன்றது தான் வினை. இந்த பாருன்றது என்னது? ஒரு அடிப்படை பொருளை குறிக்கிறது. கண்களால் பார்த்தேன். சரிங்களா? அப்ப கூட்டு வினையில் ஒரு வினை வந்து அடிப்படை பொருளாக அமைஞ்சா, அப்ப பாருன்றது கண்களால் பார்த்தேன், இது அடிப்படை பொருள். அப்படி அடிப்படை பொருளாக அமைஞ்சா அது முதல் வினை எனப்படும். துணை வினை என்ன சார்? துணை வினைனா ஒரு சென்டென்ஸ்ல ரெண்டு வினை இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எக்ஸாம்பிள், ஓட பார்த்தேன், ஓட பார்த்தேன். ஓட அப்படின்றது ஒரு வினை, பாருன்றது ஒரு வினை. அப்ப ரெண்டு வினை இருக்கு. அப்ப ஓடுன்றது முதல் வினை. முதல் வினைக்கு துணையாக இன்னொரு வினை வந்து வேற ஒரு இலக்கண பொருளை தரணும். அப்ப பாருன்றது என்ன பொருள் சார்? ஓட பார்த்தேன், அதை வந்து முயற்சி செய்தேன் அப்படின்ற ஒரு பொருளை குறிக்குது. அதே மாதிரி எழுதி பார்த்தால், எழுன்றது ஒரு வினை, பார் அப்படின்றது இன்னொரு வினை. சரி, ரைட்டு. முதல் வினைக்கு இன்னொரு வினை வந்து என்ன மாதிரி வேற இலக்கண பொருள் தருது? அப்புறம் எழுதி பார்த்தால்னா சோதித்தறிதல். சரி, எழுதி பார்த்தா சோதித்தல். அப்ப இன்னொரு வேறு இலக்கண பொருள் தருது. சோ இதுதான் இந்த இலக்கணம். இப்ப நீங்க பார்த்துட்டு இப்ப நீங்க PDF பாருங்க, இது சம்பந்தமான கொஸ்டின்லாம் இருக்கு. இது சம்பந்தமான கொஸ்டின் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சோ இதுதான் வினை. சரி, அடுத்து என்ன இதுல சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த ஹெட்டிங்னா தண்ணீர். தண்ணீர்ன்ற ஒரு ஹெட்டிங் சொல்லியிருக்காங்க. இது என்ன சார் தண்ணீர்ன்றது? அதாவது தண்ணீர்ன்றது ஒரு சிறுகதை. உங்க புத்தகத்தை கொடுத்துருக்க வந்து தண்ணீர்ன்றது ஒரு சிறுகதை. அது எழுதுனவர் யாருன்னா கந்தர்வன் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் தான், சிறுகதை எழுத்தாளர் தான் எழுதியிருக்காரு. நல்லா கவனிச்சுங்க, தண்ணீர்ன்ற ஒரு சிறுகதை, அதை எழுதுறவர் கந்தர்வன் அப்படின்ற ஒரு சிறுகதை எழுதுற ஆசிரியர் தான் எழுதியிருக்காரு. அந்த கதை என்ன சார்? உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன். அந்த கதை என்னன்னா, ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல பயங்கரமான தண்ணி கஷ்டம். தண்ணியோட அருமை சொல்றாங்க, பயங்கரமான தண்ணி கஷ்டம். அந்த ஊருக்கு ஒரு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயின்ல தான் அந்த ஊர் பெண்கள் போய் தண்ணி பிடிப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைம் வரும். அந்த ட்ரெயின்ல போய் தான் ஓடி ஓடி போய் அந்த கிராமமே போய் தண்ணி பிடிக்கும். அந்த மாஸ்டரோட திட்டுவாங்க, இது வந்து சட்டம், இது பிடிக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, அத்தனை திட்டு வாங்கி வச்சு போய் பிடிப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின்ல வர தண்ணி வந்து ரொம்ப கம்மியா வரும். அப்படி இருந்தும் அத்தனை பேர் போட்டி போட்டு பிடிப்பாங்க. ஒரு நாள்ல அந்த கிராமத்துல இருந்து ஒரு பெண் வந்து தண்ணி பிடிக்க போறாங்க. நிறைய பெண்கள் தண்ணி பிடிக்க போறாங்க. அப்ப எல்லாரும் பிடிச்சிட்டு இறங்கிட்டே இருக்காங்க. ஒரு பொண்ணு குடம் நிறையல, ரொம்ப கம்மியா தான் நிறைச்சிருக்கு. அது மூலியம் ட்ரெயின் கிளம்பிருச்சு. அப்ப அந்த பெண் என்ன செய்யறா, சீக்கிரமா தண்ணி இது பண்ணிட்டு இப்பதான் மூவ் ஆகுது, கொஞ்சம் மூவ் ஆன இறங்கலான்னு பாக்குறாங்க. ஆனா அந்த குடம் நிறையிறப்ப என்ன வண்டி அந்த பிளாட்ஃபார்ம் தாண்டி போயிருச்சு. சரியா? அதுக்கு முன்னாடி இறங்க பாக்குறா. அந்த ரயில் இருக்கவங்க யாரோ இவங்க வந்து தற்கொலை பாக்குறாங்கன்னு சொல்லி உள்ள இழுத்துறாங்க, ட்ரெயினுக்குள்ள இழுத்துறாங்க. ட்ரெயினுக்குள்ள இழுத்தோடனே ட்ரெயின் மூவ் ஆயிருச்சு. அப்ப என்ன எல்லாரும் கிராமத்துக்கு வந்துட்டாங்க. அந்த பெண்ணோட அப்பா அம்மா பாக்குறாங்க, மகளை காணோம்னு சொல்லி பாக்குறாங்க. ஏன்னா இது வந்து முன்னால் நடந்த ஒரு கதை தான். சரிங்களா? அப்போ எல்லாரும் பாக்குறாங்க, அவங்க மகளை காணோம் பாக்குறாங்க. சரி, அந்த அடுத்த ஸ்டேஷன் பார்த்தா நிறைய கிலோமீட்டர் தாண்டி இருக்கு அடுத்த ஸ்டேஷன். சரி, இவங்க அப்பா அம்மா அப்பா அட்ரஸ் பஸ்ஸை பிடிச்ச மகளை காப்பான்னு சொல்லி ஸ்டேஷன்ல போய் அந்த அடுத்த ஸ்டேஷன் போய் பாக்குறாரு, மக இல்லை. சரிங்களா? அப்ப திரும்ப எங்கெங்கேயோ ஆள் பாக்குறாங்க, பொண்ணை பார்க்க காணோம். சரிங்களா? திரும்ப வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சரி சரி ஸ்டேஷன்ல எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்த்துட்டு அந்த லோக்கல் ஸ்டேஷன்ல பாக்குறாங்க. அந்த பொண்ணு தூரமா அந்த தண்ணி குடத்தோட நடந்து வராங்க. அப்ப பாருங்க, எத்தனையோ கிலோமீட்டர் தூரம். சரிங்களா? அந்த தண்ணி வந்து நாளைக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஸோ அந்த தண்ணி குடத்தை வந்து தூக்கிக்கிட்டேவும் அதே பிளாட்ஃபார்ம் வழியாவே நடந்து வந்திருக்காங்க. திரும்ப நைட்டு வரப்ப அந்த பிளாட்ஃபார்ம் வந்திருக்காங்க. ஸோ இது என்ன விஷயம் சொல்றேன்னா, நாளைக்கு நம்ம குடிக்க தண்ணி இல்லை. சரிங்களா? அவன் வந்து பாதியில் இறங்கக்கூடாது. தென் அவ்வளவு தூரம் நடந்து அந்த குடத்தோட தண்ணியோட வந்திருக்காங்க, குடத்தோட தண்ணியோட வந்திருக்காங்க. அப்ப அந்த தண்ணியோட அருமையை சொல்லிருக்காங்க இந்த கதை. அப்ப அதுல இருந்து இந்த தண்ணீர் சிறுகதை எழுதுன யாரு, அந்த ஆசிரியருடைய இயற்பெயர் என்ன, அந்த மாதிரி விஷயம் கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, புறநானூறு அப்படின்னு இருக்கு. இது என்னன்னா, புறநானூறுனா ஒரு கவிதை பத்தி, ஒரு அரசனை பத்தின கவிதை. அந்த அரசனுக்கு வந்து நீரோட அருமையை பத்தி அந்த அரசனுக்கு வந்து ஒரு கவிஞர் வந்து சொல்ற மாதிரி இந்த புறநானூறுல. அதாவது நீ எத்தனையோ நாட்டை பிடிக்கலாம், எத்தனையோ பொருளை நீ சேர்த்து வைக்கலாம், இருந்தாலும் அதெல்லாம் விட சிறந்த செல்வம், அதெல்லாம் வந்து மிகப்பெரிய செல்வம் வந்து நீ தண்ணியை பாதுகாப்பா வைக்கிறது தான், நீ தண்ணியை சேமிச்சு வைக்கிறது தான் அப்படின்னு சொல்லி இந்த புறநானூறுல ஒரு பாடல் வந்திருக்கு. அதாவது அதே குடபுலவியனார் அப்படின்னு எழுதுன ஒரு பாடல் வந்திருக்கு. அந்த பாடல் கொடுத்துட்டு அந்த பாடலுடைய நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த நூல் குறிப்பு வந்து உங்களுக்கு நான் பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். ஸோ இதோட நமக்கு தமிழ்ல இரண்டாவது பாடம் முடியுது. Okay, thank you. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்ப்போம்.